நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வாகன தகடுகளை வழங்குவதற்காக அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட கொள்முதல் குழு முறையாக ஏலத்தை திறந்துள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். இதற்கமைய 2 முதல் 3 மாதங்களுக்குள் அதிகாரப்பூர்வமான சேதமாகாத இலக்க தகடுகளை வழங்குவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் வாகன போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த குழு முன்வைக்கப்பட்ட விலை மனுக்களை மதிப்பாய்வு செய்து வருவதாகவும் போக்குவரத்து அமைச்சு விரைவில் சிறந்த விநியோகஸ்தரை அங்கீகரிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார். தொழில்நுட்ப மற்றும் பாதுகாப்பு தரநிலைகள், செலவு திறன், விநியோகத்திறன் மற்றும் விநியோகஸ்தர் நம்பகத்தன்மைக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். வாகனங்கள் பிப்ரவரியில் தனிப்பட்டலுக்கான இறக்குமதி தடை நீக்கப்பட்டதிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்ட 15,000க்கும் மேற்பட்ட கார்கள், வேன்கள், 80,000க்கும் மேற்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் அதிகாரப்பூர்வ தகடுகளுக்காக காத்திருக்கின்றன. தகடுகளுக்கான பற்றாக்குறை காரணமாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தற்காலிகமாக அச்சிடப்பட்ட அல்லது கையால் எழுதப்பட்ட இலக்கங்களை வெளியிட்டுள்ளதுடன் அவை செல்லுபடியாகும் என போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார்.